ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, தாலிகல் கிதாபு, இது வேதமாகும், லா ரைப ஃபீ, அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற ஒரு பேர் அருட்கொடை என்னவென்றால் அதுதான் திருமறை குர்ஆன். அப்படியாப்பட்ட திருமறை குர்ஆனில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இன்றைக்கு பல வேதக்காரர்கள் இருக்கின்றார்கள், பல மதங்களை கடைபிடிக்கக்கூடிய கூட்டங்கள் இருக்கின்றது. அப்படியாப்பட்ட கூட்டமெல்லாம் ஒரு மனிதன் எழுதிய நூலை வைத்துக் கொண்டு இது இறைவனிடத்திலிருந்து வந்தது, இது எங்களுடைய மதத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இருக்கின்றது என்று அவர்களுடைய வேதங்களை பற்றி சிறப்பித்து கூறுவார்கள். ஆனால் அப்படியாப்பட்ட வேதங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஏராளமான நச்சு கருத்துக்கள், சூழ்நிலைக்கு மாற்றமான கருத்துக்கள், மனிதன் எண்ண முடியாத அளவிற்கு ஏராளமான ஆபாச கருத்துக்கள் தான் பொதிந்திருக்கின்றது. ஆனால் நம்முடைய திருமறை குர்ஆனை எடுத்து பாருங்கள், அல்லாஹ் சவால் விட்டு காட்டுகின்றான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை அவர்கள் சிந்திக்கவில்லையா? வலவ் கான மின் இன்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாத மற்ற மனிதர்களோ மற்ற இறைவர்களோ அதை தொகுத்திருந்தார்கள் என்று சொன்னால் ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா, அதில் ஏராளமான கருத்து வேறுபாடுகளை அவர்கள் காண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். இப்படி திருமறை குர்ஆனில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. சூழ்நிலைக்கு மாற்றமாக எந்த ஒரு வசனத்தையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அருளவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த திருமறை குர்ஆனை பற்றிய சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான இடங்களில் சொல்லி காட்டுகின்றார்கள். மாமினல் அம்பியாயி உஅத்திய மா மிஸ்லஹு, ஒவ்வொரு நபிமார்களும் ஏதோ ஒரு அற்புதத்தை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். பாமன் அலைஹில் பஷர், மனிதர்கள் நிச்சயமாக அதை நம்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் அன உஅதீது அவ்ஹாவுல்லாஹு இலைய, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதம் என்பது இந்த திருமறை குர்ஆன் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள், ஏராளமான அற்புதங்களை செய்திருக்கின்றார்கள். சந்திரனை இரண்டாக பிளந்தார்கள். போரில் காயப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து தன்னுடைய உமிழ்நீரை உமிழ்ந்தார்கள். உடனே நிவாரணம் கிடைத்தது. போருக்கு செல்லும் பொழுது மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அந்த உணவு பற்றாக்குறை தீர்ப்பதற்காக வேண்டி சின்ன ஒரு உணவு பொட்டலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். 2 பேர் சாப்பிடக்கூடிய உணவை 2000 பேருக்கு மேல் சாப்பிட்டார்கள். இப்படி ஏராளமான அற்புதங்களை செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் அற்புதம் கிடையாது. எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய திருமறை குர்ஆன் தான் அற்புதம் என்று எதற்காக சொல்ல வேண்டும்? இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை நாளுக்கு நாள் பல மனிதர்கள் ஏற்றுக்கொண்டு வருகின்றார்கள். அதில் முக்கியமான காரணம் திருமறை குர்ஆனை படித்து அதை சிந்தித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இணையக்கூடிய ஏராளமான நபர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஜாரி மில்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவர் என்னமா சொல்லுவாங்க, கிறிஸ்துவ மதத்துடைய பீரங்கி பேச்சாளர். அந்த அளவு கிறிஸ்துவ மதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர். அந்த மார்க்கத்தை எப்படியாவது முஸ்லிம்களுக்கு புரிய வைக்க வேண்டும், முஸ்லிம்களுடைய மூஞ்சில் கரியை பூச வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப என்ன பண்றாரு, போராடுறாரு. அவர் என்ன பண்றாரு, திருமறை குர்ஆன் எடுத்து பார்க்கிறார். எப்படியாவது திருமறை குர்ஆனில் ஏதாவது ஒரு முரண்பாடை கண்டுபிடித்து விடுவோமா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாரு, திருமறை குர்ஆனை எடுத்து புரட்டுறாரு. புரட்டும் போது மனசுல ஓடுது, திருமறை குர்ஆன்ல என்னதான் இருக்க போகுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு இருக்க போது, அவர்கள் வாழ்ந்த பாலைவனங்கள் இருக்க போது, அந்த காபாவை பற்றிய சில செய்திகள் இருக்க போது, அவருடைய குடும்பத்தார்கள் பற்றிய செய்தி இருக்கும், அவருடைய மனைவிமார்களை பற்றிய செய்தி இருக்கும் என்றுதான் நினைத்து என்ன பண்றாரு, திருமறை குர்ஆனை திறந்து பார்க்கிறார். திறந்து பார்க்கணும், மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய மதத்தில் மேரி என்று சொல்லக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக ஒரு அத்தியாயமே இருக்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவர்களுக்காக வேண்டி பல அத்தியாயங்கள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் திருமறை குர்ஆனில் மொத்தம் நான்கே நான்கு இடத்தில் தான் இருக்கின்றது. இதை பார்த்து ஆச்சரியப்படுகின்றார். ஒரு வேதம் இருக்கின்றது, ஒரு மதம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மதத்துடைய குருமார்களை பற்றியும் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் பற்றியும் தான் இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக அவர்களுக்கு முன்னால் அந்த சமுதாயத்தில் உள்ள வரலாற்றுகளை எல்லாம் அல்லாஹ் தொகுத்து வைத்திருக்கின்றானே என்று என்ன பண்றாரு, ஆச்சரியப்பட்டு அந்த திருமறை குர்ஆனின் மூலியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இப்போ சொல்லக்கூடிய இந்த செய்தி, ஜாரி மில்லர் என்று சொல்லக்கூடிய மனிதர் ஏதோ ஒரு நாள் இதற்கு முன்னால் எப்பவோ வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதரை பற்றி பேசவில்லை.
இன்றைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இந்த அளவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட திருமறை குர்ஆனுடைய அந்த சிறப்பு முக்கியத்துவம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அற்புதம் உடைய கையில் இருக்கிறது என்று ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ணுவாங்க, அதிக நேரம் எடுத்துக்கொண்டு திருமறை குர்ஆனை ஓதக்கூடியவராக இருப்பாங்க. எனவே நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும், நம்முடைய கையில் இருப்பது வெறும் புத்தகம் கிடையாது, அல்லாஹ்வுடைய அற்புதம். இதை நாம் தினந்தோறும் ஓத வேண்டும், அதில் உள்ள வசனங்களை படிக்க வேண்டும், அதில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே கடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே திருமறை குர்ஆனை ஓதி அதன் மூலம் பயன்பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.